வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய் ரெசிபி தாங்க. இந்த ஊறுகாய் எது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் பார்த்திங்கன்னா சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்குங்க. இந்த ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னு வைங்களேன், ஒரு வாரம் இல்லைங்க 10 நாள் 5 நாள் வரைக்கும் உங்களுக்கு கவலையே இல்லை, சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறது, எதை வச்சு செய்யறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அட இவ்வளோதானா அப்படின்னு தெரியும். வாங்க பார்த்துடலாம். டேஸ்டியான ஊறுகாய்க்கு நான் வந்து பீர்க்கங்காய் வாங்கியிருந்தேங்க. ஸோ இந்த பீர்க்கங்காய் வந்து தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து காலையில் எழுந்த உடனேவே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. இதை வந்து நீங்கள் கடையெல்லாம் வைக்கலாம், இல்லை பொரியலாக வைக்கலாம், இல்லை கூட்டு அவியல் இந்த மாதிரி எப்படி வேணாலும் வைக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு 3 காய் வாங்கியிருந்தேன். அது வந்து பொரியல்னால் கொஞ்சம் கம்மியாக தான் ஆகிடுது. இப்போ அதனோட தோலை தான் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த தோலை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ இதனோட வந்து நான் கொத்தமல்லியும் எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இப்போ தோலை ஃபுல்லாக தனியாக எடுத்துட்டேன் பாருங்கள். 3 இதுவும் எடுத்து நல்லா அலசிட்டேன். ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா நான் வாங்கின பீர்க்கங்காயில் வந்து கொஞ்சமாக க்ரீனிஷ் கலரில் இருக்குது. யாருக்காவது அந்த மாதிரி வந்திருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்கள். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சால்ட் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வணக்கவோ எதுவுமே பண்ண தேவையில்லைங்க, அப்படியே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தோலை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா, தோல்லையும் சத்து இருக்குங்க நல்லா. அதுக்காக இந்த மாதிரி துவையெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தாங்க கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கொத்தமல்லியும் பாருங்கள், நல்லா ஒரு பெரிய பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா லெமன் சைஸில் புளி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதை ஒரு சுற்றி சுற்றிட்டு கூட நீங்கள் கொத்தமல்லி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குன்றதுனால வச்சு கொத்தமல்லியை அரைச்சிட்டேன். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்குங்க. ஸோ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் தர தரன்னு அரைச்சிங்கன்னா கூட இந்த ஊறுகாக்கு நல்லா இருக்குங்க. ஒரு சிலருக்கு பேஸ்ட்டாக தான் பிடிக்கும்னா அந்த மாதிரி கூட அரைச்சிக்குங்க. இது எல்லாமே அரைச்ச பிறகு தான் நம்ம வணக்க போகிறோம். ஒரு கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போதுங்க. அதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம் எல்லாம் ஆட் பண்ணி இது பொரிஞ்ச உடனேவே பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை தான் ஆட் பண்ண போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கடைசியாக தான் எண்ணெய் கொஞ்சம் மிச்சமாக ஆட் பண்ண போகிறோம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே எண்ணெய் பாருங்கள், நம்ம அந்த ஒரு ஸ்பூன் எண்ணெய் கூட பார்த்திங்கன்னா தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ இது நல்லா கொதிக்கணும், சுண்ட ஆகணும். உங்கள் மேலெல்லாம் தெறிக்குங்க. அதனால் என்ன பண்ணுங்கள், ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. அப்பப்போ திறந்து திறந்து நம்ம கலரி விடலாம். கொஞ்சமாக தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன் வாசனைக்காக. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க கொதிக்க நம்ம விட போகிறோம். பச்சை வாசம் போகணும், ஏன்னா நம்ம பச்சையாக தான் அரைச்சோம் இல்லைங்களா. பாருங்கள் நல்லா தெறிக்குது, அதனால் மூடி போட்டுடலாம். சுண்டும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இன்னும் நல்லாவே ஊறுகாய் பதத்துக்கு வந்துருங்க.
நல்லா கலரி விடுங்க. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், ஃபுல்லாக சுண்டி இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊறுகாவாக செய்யும் போது நீங்கள் வணக்கும் போது கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் ஆல்ரெடி ஒரு ரவுண்ட் போட்டு இந்த மாதிரி போன வாரமே செஞ்சேன், அதை தான் உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் செஞ்சு ஒரு 4-5 நாளைக்கு ஆயிடுச்சு. பட் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா காலையில் பசங்க ஸ்கூல் போகும்போது கூட பிரச்சனையே இல்லைங்க. சட்னி சாம்பார் எதுவும் செய்யலையா, இதை எடுத்து கொடுத்துடலாம். வேலைக்கு போகிற பெண்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு பாருங்கள். இது வந்து சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.